இப்போ சுடிதார் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கழுத்து வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டே கால் ரெண்டு புள்ளி ரெண்டு வச்சுக்கோங்க. ரெண்டு புள்ளி ரெண்டு வச்சுக்கோங்க. அப்புறம் மூணு புள்ளி ரெண்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க வந்து எஸ் சைஸு. ஸோ அந்த மாதிரி ரெண்டு புள்ளி ரெண்டு, மூணு புள்ளி ரெண்டு, ரெண்டு புள்ளி ரெண்டு, மூணு புள்ளி ரெண்டு. ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுருங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு. ஓகே, கோடு போட்டுட்டு உங்கள் சுடிதாரை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த இடத்துல தையல் வரும். தையலுக்கு விட்டுட்டு சுடிதாரை வைங்க. கரெக்டாக இந்த எட்ஜில் கரெக்டாக கொண்டு வந்து வச்சுட்டு, இந்த எட்ஜில் கரெக்டாக கொண்டு வந்து வச்சுட்டு நல்லா இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி வந்து ஆம்ஹோல் அளவு வந்து இழுத்து பிடிச்சி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா குறிச்சிக்கோங்க. அதே போல் சென்டர்லேயும் குறிச்சிக்கோங்க. நம்ம ஓப்பன் வரும் இல்லையா, அந்த ஓப்பனையும் நல்லா இழுத்து வைங்க. துணியை இழுத்து பிடிச்சி எந்த இடத்துல ஓப்பன் வருமோ அந்த இடத்துல ப்ளஸ் மாதிரி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அங்கேருந்து ஒரு இன்ச்சு வச்சா போதும். வச்சுட்டு டாப்போட உயரம் என்ன அப்படிங்கிறத டாப்பை ஒரு இன்ச்சு மடிச்சுக்கோங்க. ஒரு இன்ச்சு மடிச்சுட்டு மடிச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இனி டாப் எடுத்துடலாம். டாப் எடுத்துருங்க. டாப் எடுத்துட்டு உயரம் என்ன இருக்குன்னு பாருங்கள். முப்பத்தி முப்பத்தி ஏ எட்டு இருக்குது, முப்பத்தெட்டு இருக்குது. முப்பத்தி எட்டுக்கு நம்ம ஒரு கோடு போட்டுக்கணும், ஸ்ட்ரெயிட் கோடு. அதை மார்க் பண்ணிடுங்க. முப்பத்தெட்டுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு போட்டால் அதுதான் அதோட உயரம். நம்ம டாப்புக்கு உள்ளே தானே இருக்கணும். ஸோ அந்த அதனால் இப்போ நம்ம அக்கிள் பாயிண்ட் மார்க் பண்ணோம். மேலேருந்து அஞ்சு இன்ச்சே போதுமானது. அவங்க எஸ் சைஸுங்கிறதுனால நம்ம அஞ்சரையே வச்சுப்போம்.
அஞ்சரை வச்சுட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் கழுத்து எங்கே வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் கழுத்து போட்டுட்டு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி பார்த்தீங்கன்னா எங்கே வருதோ அதை மார்க் பண்ணிவிடுங்க. தையலுக்கு மேலே. இப்போ கழுத்து மேலேருந்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆறு இன்ச்சு வச்சுருக்காங்க. ஓகேவா? இப்போ ஆறு இன்ச்சுக்கு நெக்கு டிசைன் வந்து நம்மளே எது வேணால் போட்டுக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு இன்ச்சு வச்சுட்டு இதில் ஆஃபு இதில் ஆஃபு இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம அதை குறித்தோம் இல்லையா, அந்த அளவு வந்து அது மேலே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இன்ச் டேப்பில் இது என்ன அளவு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதாவது டாப் ஓப்பனு ஒம்பது ஒம்பது புள்ளி எட்டு இருக்குது. பத்து புள்ளி பத்து புள்ளி அஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒம்பது புள்ளி எட்டு, அது பத்து புள்ளி அஞ்சு. கொஞ்சம் லைட் ஸ்லாண்டிங்காக கொண்டு போங்க, அவ்வளோதான். நம்ம இது மடிச்சு அடிச்சிருவோம் இங்கே. இப்போ இதை வந்து கழுத்தை கட் பண்ணாமல் அக்கிள் பாயிண்ட்டை மட்டும் கட் பண்ணுவோம். இது இதுதான் வந்து அவங்களோட சைஸ். இது எக்ஸ்ட்ரா தையலுக்கு. இது ரெண்டு புள்ளி ரெண்டு, இது மூணு புள்ளி ரெண்டு, இது அஞ்சு அஞ்சரை. இது மட்டும் நம்ம அளந்துட்டா போதும். மற்றதெல்லாம் சுடிதாரை போட்டுட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு இதையும் கட் பண்ணிவிடுங்க. இப்போ பேக் நெக்கு இங்கே வரைய போகிறோம், ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ண போகிறோம். பேக்கை எடுத்துடலாம். இது ஃப்ரண்ட்டு, இப்போ பேக் இல்லை, ஃப்ரண்ட் இருக்குது. இப்போ நெக்கை மட்டும் ஓகே இதை கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எந்த இடத்துல நமக்கு ஓப்பன் வரப்போதோ அது வந்து லைட்டாக அப்படி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதே போல் இந்த இடத்துலையும் எந்த இடத்துல தையல் வருமோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கில் அவங்க கொஞ்சம் இறக்கம் வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு புள்ளி ரெண்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு, ரெண்டு புள்ளி ரெண்டு, ரெண்டு புள்ளி ரெண்டுன்னு வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுருங்க. நேராக ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட உயரம் எவ்வளோ இருக்குன்னா அதுவும் ஆறு இன்ச்சு தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு ஏழு இன்ச்சாக வச்சுக்கலாம். ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்து போகணுன்னா லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங் கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இப்போ இதை கட் பண்ணலாம். கட் பண்ணியாச்சு. கைக்கு வந்து உள்ளே லைனிங் கொடுக்கல. ஸோ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது. க்ளூ போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க, தைக்கலை. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. க்ளோஸ் ஆன பக்கம் உங்கள் பக்கம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே நெக் வந்து பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப உயரமான ஆளாக இருந்தால் இதை பிரிச்சுட்டு உங்கள் உயரத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃப்ரண்ட்டை வந்து நான் வைக்கிறேன். இந்த இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இந்த பட்டனுக்கு மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு பட்டனுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் மேலே வச்சு கட் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு வாட்டி டாப்போட உயரம் என்னங்கிறத ஒரு வாட்டி அதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. உயரத்தை மட்டும் மார்க் பண்ணுங்க. இங்கே வச்சுட்டு உயரம் என்னங்கிறத மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. டாப்போட உயரம் பார்த்திங்கன்னா டாப்போட உயரம் முப்பத்தி எட்டரை. டாப்போட உயரம் முப்பத்தெட்டு. இப்போ இங்கேருந்து டாப்போட உயரம் முப்பத்தி எட்டரைக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா. இப்போ இதோட உயரம் எவ்வளவுன்னா நாற்பது இன்ச்சு. ஸோ நாற்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுட்டு கட் பண்ணுங்கள். எப்பயுமே லைனிங்கை விட அது ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. இப்போ பேக் பேக்கு இப்போ பேக் எடுத்து அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாற்பது இன்ச்சு உயரம் இல்லையா, அதை மட்டும் அளந்துக்கோங்க, அவ்வளோதான். மேலேருந்து நாற்பது இன்ச்சு டாப்போட உயரம், மொத்த உயரம். கோடு போட்டுட்டு அப்படியே கட் பண்ணுங்க. இதே மாதிரி இந்த இடத்துல எந்த இடத்துல ஓப்பன் வரப்போதோ கட் பண்ணிக்கோங்க. கை கட் பண்ண போகிறோம். இப்போ இதை ஒரு துணியை ரெண்டாக மடித்து அதை நாலாக மடித்தாச்சு. மடிச்சிருக்க மடிச்சடிக்கிறதுக்கு கையே ஒரு இன்ச் கூட போதும். ஏன்னா டா டாப் தானே, இதுக்கு லைட்டாக தான் மடிக்கணும். ஸோ ஒரு இன்ச்சு குறிச்சிக்கோங்க. ஒரு இன்ச்சு குறிச்சிட்டு உங்களுக்கு கை வந்து ஒரு பதிமூணு பதினாலு வைக்கிறேன். பதினாலு வச்சுட்டு இறக்கம் மூணு இன்ச்சு கொடுத்துக்கிறேன்.
அவங்களோட கையை வந்து இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிட்டு அவங்களோட ஆம்ஹோல் அளவை குறிச்சிக்கோங்க. கையோட கீழ் அளவையும் குறிச்சிக்கோங்க. அவங்க வந்து எனக்கு அளவு கை அளவு கொடுக்கல. ஸோ இது நம்மளாக தான் பண்ணணும். இந்த டாப் வந்து கட்டி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஆம்ஹோல் அளவு வந்து சரியாக வருதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வேணும்னா இப்போயே மார்க் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் அப்புறம் துணி பத்தாமல் போயிடும். அவ்வளோதான், இனி தைக்க வேண்டியது தான்.